சின்ன பொண்ணு வீட்டுல இருக்காளா இல்லையான்னு தெரியலையே. சரி போய் பா.
இது வசந்தில, வசந்தி.
ஐயோ, இந்த பொம்பளை வேற இந்த நேரம் வந்து நிக்குவே. ஆ சொல்லுங்கக்கா.
என்ன வசந்தி, ஒரு இருநூறு ரூபாய் தந்து எத்தனை நாள் ஆகுது? பாக்க நேரம்லாம் கேட்டுட்டு இருக்கேன். இப்ப தரேன் அப்ப தரேன் தரவே மாட்டேக்கா. எப்ப தரலாம்னு இருக்கா அதை மட்டும் சொல்லு.
ஏக்க, நீங்க வழியில வச்சு கேட்டா எப்படிக்கா தர முடியும்? நான் எப்பவும் கையில ரூபாயே கொண்டுட்டு அலைவேன். வீட்டுக்கு வந்து கேட்டா கூட எடுத்து தந்துருவேன். இப்ப என்கிட்ட இல்லையேக்க, வீட்டுல தான் இருக்குது. கொஞ்சம் கழிச்சு எடுத்து கொண்டு உங்க வீட்லயே கொண்டு தந்துருங்க.
நான் இப்போ உங்க வீட்டு பக்கத்துல தான் போறேன், ரேஷன் கடைக்கு போறேன். போயிட்டு அந்த அங்க வாரேன், மறுபடியும் வீட்ல வந்தோடனே எடுத்து வந்துருவேன்.
ரேஷன் கடைக்கு எதுக்குக்க?
பொங்கல் டோக்கன் வாங்கியிருக்கு, நீ வாங்கியாச்சா?
அதுக்கா? அதெல்லாம் நாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. என்னை கொடுத்தானா மொத ஆளா போய் வாங்கிட்டோமே.
அதானே பார்த்தேன், உங்களுக்கு பக்கத்துல இருக்கு, உடனே ஓடி போய் வாங்கிருவீங்க. நாங்க அப்படியா? அங்க நாலஞ்சு தெரு தள்ளி இன்னைக்கு தான் விஷயமே எனக்கு தெரியுது. அந்த அளவு வாரேன்.
சரி சரி போவாங்க, கூட்டம் இல்லாம தான் இருக்கு, போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி வசந்தி, சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு. நான் உங்க வீட்டுக்கு வாரேன், ரூபாய் வந்துரு.
ஆ தாரேன் தாரேன். ம் இந்த பொம்பளை மறந்து தொலையும் பார்த்தா மறக்க மாட்டேக்க. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த இரநூறுவா பிடிச்சிக்கிட்டே நிற்குவோம்மா. சே, நான் வீட்டுக்கே போக மாட்டோம்ல, போனா தானே கொடுக்கணும். உங்க சின்ன பொண்ணு வீட்டிலே இருந்துக்கிடுவோம். சின்ன பொண்ணே.
வசந்திக்கா அடுக்கலையில இருக்கேன்.
அப்படியா? இந்த வாரேன் வாரேன். அவ பாட்டுக்கு வீட்டை திறந்து போட்டுக்கிட்டு அடுக்கலையில போய் இருக்கா. இங்க யாராவது வந்து என்னத்தையும் தூக்கிட்டு போனாலும் தெரியாது. என்ன ஜென்மமா இருக்காம்மா. சின்ன பொண்ணே இங்க தானே இருக்கா. அங்க முன்னாடி கதவை பூட்டிட்டு வந்து இருக்கலாம்லாட்டி. யாராவது வந்து என்னத்தையும் எடுத்துட்டு போனா என்ன செய்வா?
நம்ம ஊர்ல அப்படி யாருக்கு களை வாங்குவா? எப்ப திறந்து போட்டுக்கிட்டு வெளியே போனாலும் ஒன்னும் ஒரு பொடி கூட போவாது. இப்படி இருக்க ஊர்ல நீங்க இப்படி சொல்லுதிய?
இருந்தாலும் அதுக்கு நீ எப்பவும் ஒரே மாதிரி இருக்குமா? பார்த்து எடுத்து இருக்காண்டாமா.
அப்படியே எடுக்கணும்னா உங்களை தவிர வேற யாரும் எடுக்க மாட்டாவ.
நான் என்னைக்கு களவாண்டேன்?
வேற எங்கேயும் களை வாங்க மாட்டியக்கா. எங்க வீட்டுக்கு வந்தா அரிசி பருப்புன்னு எதையாவது எடுத்துட்டு போவியல்ல, அதை சொல்லி.
இடி உன்னை கேட்டுட்டு தானே எடுப்பேன், கேட்காம என்னைக்கு எடுத்துட்டு போனேன்? ரொம்ப தான் சொல்லிட்டு இருக்கா. இப்படி எல்லாம் வெளியே போய் சொல்லிட்டு இருக்காது சின்ன பொண்ணு. மாதிரி எந்த வீட்டுல எதை கண்டனாலும் ஏன்ட்ட வந்து கேட்பாவ, எனக்கு பதில் சொல்ல முடியாது.
யாரும் கேட்க மாட்டவங்க, சும்மா சொன்னேன். அவன் என்ன பாத்திரத்தோட அந்த மாதிரி இருக்குது?
என்னம்மா வா பாத்திரம் தான்.
ஏங்குள்ள தானே, நான் எதுவும் குழம்பு கூட்டி கேட்க தான் வந்துட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அன்னைக்கு பாயசம் தந்தல்லாட்டி அந்த சட்டி இந்தா. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா? பிள்ளைகள் எல்லாம் பல்ல எடுத்து போயிட்டோம்.
ஆமாக்கா, அவளுக்கு இன்னைக்கு தானே பள்ளியிடம் திறந்திருக்கு, இன்னைக்கு தான் ஃப்ரீயா இருக்கேன். ஏம்மா பத்து நாள் என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டாள் வைக்க, சும்மா போன்ல ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கேன்.
ஸ்டேட்டஸ்ல போடுவியோ? நான் தான் பார்க்கவே கிடையாது பத்துக்கு ஒண்ணுமே.
யாங்க உங்க நம்பர் சேவ்ல தானே வச்சிருக்கேன், தெரியாதானே செய்யும், பார்க்க வேண்டியதானே.
நெட்டு போட்டாதானே பாக்கிறதுக்கு. போன்ல சீரியல் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன்ட்டு இப்ப நெட்டே போட்டு தர மாட்டேக்காரட்டி.
உங்களை யாரும் போன்ல பார்க்க சொன்னா டிவில பார்க்க வேண்டியதானே.
டிவில தான் ஒழுங்கா வர மாட்டேக்க. அடிக்கடி இந்த கேபிள்கார ஏதாவது குடைச்சல் கொடுத்துற மாட்டேக்க, ஒண்ணுமே உருப்படியே வர மாட்டேக்கு. அதனால இதுல பார்த்தா தான் நல்லா தெரியும்னு பார்த்தா இப்ப நெட்டும் போட்டு விட மாட்டேக்காரு. நேரமும் போக மாட்டேக்கு. அதான் அந்த ஆள் நடந்துங்க வருவோமேன்னு வந்தேன்.
அப்படியா? சரி ஒரு நிமிஷம் இருங்க, இந்த ஸ்டேட்டஸ் போட்டு முடிச்சுக்கிட்டே.
என்னது சின்ன பொண்ணு போடியே, எனக்கும் காட்டு.
என் மோளுக்கு போட்டோ தாங்க ஸ்டேட்டஸ்ல போடியேன். அவ எப்பவும் பாப்பாவை பத்தியில அதுக்காண்டி தான் போட்டு விடியது.
இது நான் தச்சு கொடுத்த பட்டு பாவாடை தானே?
ஆமா ஆமா அதான் நல்லா இருக்கும்ல, சூப்பரா நிக்காள் பாருங்களா. இது நீயர் அன்னைக்கு போட்டு போன சர்ச்சுக்கு அப்போ பாட்டு பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாள்வ. அப்ப எடுத்த போட்டோ இன்னைக்கு தான் அந்த பிள்ளை எனக்கு அனுப்பி விட்டுச்சு.
அப்படியா? நல்ல பாட்டு பாடினாங்களோ?
ஆமாக்கா, எனக்கே ஆச்சரியமா இருந்தது தெரியுமா, என்ன அழகா பண்ணாள்வ. ரெண்டே நாள் தான் சொல்லி கொடுத்தேன், உடனே அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டாள்வ. என்ன மாதிரி பாட்டுல அவ்வளவு கில்லாடியே வருவாள்வன்னு நினைக்கேன்.
ஒண்ணு மரியா, எடி ஏதாவது சொல்லிரு பரமத்துக்க, டென்ஷன் ஆக்கி விட்டுக்கிட்டு.
சரிக்கா, டென்ஷன் ஆகாதுங்க. என்ன மாதிரிலாம் இல்ல, அது என்னை விட நல்லா தான் பாடியல்வ.
ஆ அப்படி சொல்லு. ஒரு நாள் பாட்டு பாடிய நல்லா பாடுவேங்க பாடியன் பாடியன்னு கேட்டோன்னு பாடுன்னு சொன்னதுக்கு கழுத கணக்க கத்தி காதுல இருந்து ரத்தம் வர வச்சுட்டல்ல.
ஏக்க பாட்டுக்க சாரிக்க, எனக்கும் பாட ஆசையா இருக்கு. என் தொண்டைக்கு பாட்டு வர மாட்டேக்கு, ஒண்ணு வர மாட்டேக்கு. என் பிள்ளைகளாவது நல்லா பாடிட்டு போட்டு.
ஆமா அதெல்லாம் விடு. ஆமா ராணி அக்கா எங்கிட்டி போயிருக்காவ? நாலஞ்சு நாளா வீடு பூட்டியே கிடக்குது, எப்போ வருவாங்களாம்? ஏதாவது கேட்டியா? நீ கண்டிப்பா கேட்டிருக்க தான் செய்வா.
எங்க நானும் போனே அடிக்கல. சரி அவிய திருச்சிக்கு எங்கேயோ போவணும்னு சொன்னாவளா, பையன் அங்க சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு வரட்டுன்னு நானும் விட்டுட்டேன்.
அது எப்படிதான் நாலஞ்சு நாள் மாப்பிள்ளையே விட்டுக்கிட்டு இருக்காவளோ தெரிய மாட்டேங்குது. பாவம் அவரு அவரே சோறு வாங்கி தின்னுக்கிட்டு ஆபீஸ் போயிட்டு கிடக்காருடி. இவையெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்காவளம்மா?
ஏக்கா எப்பவுமே போறாவ, என்னைக்காவது ஒரு வருஷத்துல போறாவ. அதுக்கு ஏன் நீங்கள் இப்படி போக மாட்டீங்களோ? எப்பவும் உங்க மாப்பிள்ளைக்கு சோறு பொங்கி வச்சுட்டு தான் போறீங்களா இல்லடமா?
ஏ என்ன விடு, நான் எங்க போறேன்? போனேன் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரெண்டே நாள்ல வருவேன். இவையில மாதிரி ஊர் ஊரா போய் சுத்த போவேன்.
தேவையில்லாம ஏதாவது பேசி நடக்கப்படாதுன்னு உங்க விஷயத்த சொல்ல இருந்தா சொல்லுங்க, வேற என்னத்தையாவது போட்டு பேசிக்கிட்டு
ஆமா ராணியை கை சொன்னோன்னா கோவம் பொத்துட்டு வந்துரும்ல.
தூர போங்களாம்.
ஏம்மா
எக்கு லேசா தனக்க சவுட்னே, அதுக்கா இப்படி விழுந்து கிடக்குதிய?
லேசா ஏ லேசா. ஏம்மா என்ன இருத்தி சவுட்டிக்கிட்டு லேசாலாம் சவுட்டினாலாம் ஒரு ஃபோன் அடிச்சு கேலட்டி ராணியை கிட்ட எங்க இருக்காவனு.
அடி வாங்கினாலும் திருந்த மாட்டேங்குது இல்ல. இருங்க ஒரு போன் அடிக்கி. நீங்க முதல்ல எந்திரிங்கக்க.
நல்லா இருக்கும் சின்ன பொண்ணு, அப்படியே படுத்துக்கிட்டே ஒரு ஃபோன் அடி.
காலையில நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம உயிரை வாங்க வந்திருக்காவுமா.
தங்கராணியும் நல்லா உரப்பா வச்சிருக்கா பத்தியா? ஆமாக்க, உரப்பா இருந்தாலும் நல்லா டேஸ்டா இருக்கலாம். எப்ப உங்களுக்கு உரைக்கா சாம்பாரு?
இல்ல மக்களே, உரைக்கலாம் இல்ல, கரெக்டா தான் இருக்கு. நம்ம வீட்டுல வைக்க மாதிரி தான் இருக்கு.
ஆ எம்மா நல்லா உரைக்குமே. லேசா குழம்புல முக்கி தின்னுட்டி போட்டு குழம்ப குளூரா ஊத்தி வச்சிருக்கா. மாதிரி உரைக்காம என்ன செய்யும்? அம்மா வான் பிள்ளைகள் என்னன்னு தான் தின்னுட்டு எந்திரிச்சே தெரியல. ஆமாக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. எங்க சுவாபியெல்லாம் லேசா உரப்பு போட்டாலும் போதும் உடனே அலறிடுவாள்ல. மக்கா அதெல்லாம் வீட்டுல தான் அப்படி அலறுவாள்வ, வெளியே எவ்வளவு உரப்பா இருந்தாலும் டேஸ்டா இருந்துச்சுன்னா சாப்பிட்டுருவாள்வ. அதான் பாருங்களாமே.
பெரியம்மா.
ஆ என்ன மக்களே?
உங்க போன் அடிச்சிட்டே இருந்து பெரியம்மா, இப்பதான் நான் பார்த்தேன், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
யார் பேர் போட்டிருக்குது?
சின்ன பொண்ணு அப்படின்னு போட்டிருக்கு.
ஓ சின்ன பொண்ணு அடிக்காலோ? ரெண்டு மூணு நாளா கூப்பிடே இல்ல. நானும் ஏன் அடிக்கலன்னு நினைச்சிட்டே இருந்தேன். கரெக்டா அடிச்சிட்டால. கொண்டமா பேசி.
அண்ணாங்க.
ஆ ஹலோ சின்ன பொண்ணு,
ராணியக்கா ஃப்ரீயா இருக்கீங்களா இப்போ?
ஃப்ரீ தான் சின்ன பொண்ணு. வெளியே வந்த மாதிரி நம்மளுக்கு என்ன வேலை இருக்கும்? சாப்பிட்டுட்டு இருந்த மத்துக்க.
சாப்பிட்டுட்டு இருக்குதில்ல? சரி அப்ப சாப்பிட்டு முடிச்சு அடிங்கன்னு.
ஆ சரிம்மா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல கூப்பிடி.
ஆட்டுக்க வைக்கி அவிய சாப்பிட்டுட்டு இருக்காவில நாலு முடி சும்மா ஃபோன் அடி ஃபோன் அடின்னு போட்டு என் உயிரை எடுத்துக்கிட்டு.
பே இப்போ அதுக்கு என்ன சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லியாச்சு, என்னையே அடிப்பாவ, பேசாம இரு.
குழம்பு யாருக்காவது வேணுமாம்மா? கேட்டு வாங்கி நல்லா சாப்பிடுங்க.
இல்லத்தே வேண்டாம், இருக்கதே போதும்.
என்னம்மா நீங்க இவ்வளவே இருக்குதுன்னு தான் நிறைய குழம்பு வச்சா ஏன் மருமவா? அவ தான் வச்சா, நல்லா இருக்கா?
சரோஜா நல்லா உரப்பா இருக்கா பாத்துக்க. இந்த பிள்ளைகள சொல்லிக்கிட்டுச்சு, அதான் லேஸ் லேசா தொட்டு திங்காளுவ.
ஐயா அப்படியாம்மா, உரப்பா இருக்கோ? அவளும் டேஸ்ட் பார்த்தாலே கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்து நான் பார்க்கவே இல்லை பத்துக்க.
ஒண்ணு இல்லத்தே, உரப்பு அதிகமா இருந்தாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்கு. ஆமா, சர்மிட்ட கூப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். சர்மி எங்க?
அவ இப்பதான் குளிக்க போனாம்மா. இந்தந்த டேபிள்ல வைக்கேன்னு குழம்பு வேணா எடுத்து சாப்பிடுங்க. இறைச்சியெல்லாம் நிறைய துண்டு கிடக்குவே, எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஆ சரி தே, வச்சுட்டு போங்க.
மாரி சீக்கிரம் சாப்பிடுங்கம்மா, எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலான்னு என் மொவன் தான் சொன்ன பத்துக்க.
ஐ வெளியே வருமா? எங்க பாட்டியா?
இங்க பக்கத்துல எங்கேயாவது போயிட்டு வரலாமா? திருச்சிலையும் சுத்தி ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கும்ல, அது எதுன்னு எனக்கும் சரியா தெரியாது பத்துக்க. இங்க எப்பமாவது நான் வரது பத்தியா அவனுக்கு தெரியும், அவன் சொல்லுவான்னு. சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க.
அப்படியா? சரி பாட்டியா, நான் இப்ப சாப்பிட்றேன்.
ஆ பொறுமையா சாப்பிட்டுட்டு வா.
சின்ன பொண்ணு, ஏதாவது கதை இருந்தா உருட்டி சரியா வருவு, சும்மா படுத்து நடக்கிறதுக்கு.
உங்களுக்கு சிறையா வருவுன்னு இங்க வந்து என் உயிரை எடுக்க பத்தியில என்ன கதைக்கா முடியிருக்கு?
ஊருக்குள்ளதான் எவ்வளவு கதை நடக்குது, ஏதாவது ஒரு கதையை எடுத்து விடு.
எனக்கெல்லாம் உங்களை மாதிரி ஊருக்குள்ள என்ன கதை நடக்கும்னே ஒண்ணுமே தெரியாதுக்கு. உங்களுக்கு தானே நிறைய தெரியும், ஏதாவது சொல்லுங்க கேட்போம்.
யாருக்கு? எனக்கா? நான் உண்டு என் தையல் உண்டுன்னு நானே உட்காந்துருக்கேன் இந்த மிஷினை வச்சுக்கிட்டு. எனக்கெல்லாம் வெளியே வரதுக்கே நேரம் இல்லை சின்ன பொண்ணு, ஒரு கதையும் தெரியாது.
ஆ மாதிரி நான் மட்டும் வீடு வீடா போய் உட்காந்து கதை கேட்கறது மாதிரிலாம் பேசிட்டு இருக்குதியே, எனக்கும் ஒண்ணுமே தெரியாது.
ஆ எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு சின்ன பொண்ணு.
என்னதுக்கு?
இந்த நம்ம ஊர்ல ரெண்டாவது தெரு இருக்கலாட்டி, அந்த கீழே தெரு.
ஆமா அந்த சுந்தரனே இருந்தாவல்ல அந்த திருதுனே.
ஆ அதே தெரு தான். அங்க சுந்தருக்க வீட்டுக்கு தள்ளி ஒரு அஞ்சு வீடு தள்ளி இருக்க மத்துக்க, அந்த தேவின்னு சொல்லிட்டு ஒருத்தி உண்டு தெரியுமா?
தேவியா? யாரு எனக்கு சரியா தெரியலையே.
ஏடி இந்த என் பிள்ளையெல்லாம் இப்படி பள்ளிடத்துக்கு ஏத்தி விடுறதுக்கு அங்க போய் நிக்கும் போது ஒருத்தி பக்கத்துல இருந்து நிப்பாளாட்டி எப்பமா?
ஆ ஆமா ஆமா அந்த மேனாமினிக்கு.
ஆ அவளே தான். அவ என்ன தெரியுமா செஞ்சிருக்கா? புருஷன் இல்ல பத்தியா, மாமியாரையும் கொண்டா நம்மளுக்கு தொல்லை இல்லாம இருக்குமென்ட்டு மாமியாரை கொல்லணுமேனு வைக்க உள்ள கரண்ட் பாய்ச்சி விட்டுருக்கா. இந்த பொம்பளை அது தெரியாம மாடுக்கு வைக்கல் எடுக்கணும்னு எடுக்க போயிருக்கு. எடுக்க போன இடத்துல சாக்கடிச்சு தூக்கி வீசிட்டா மத்துக்க.
ஐயே அப்படியாக்க? மாதிரி என்னாச்சு?
மாறி என்ன ஆகும், ஆஸ்பத்திரியில கொண்டு வச்சிருக்கு. அந்த பொம்பளைக்கு உயிருமே தொலைய மாட்டேக்கு. இவ்வளவு ரெண்டு மூணு வாட்டி அந்த பொம்பளைய கொள்ளதுக்கு என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டா. ஆனா ஏதாவது ஒண்ணு வருது, ஆஸ்பத்திரி போனா தெரிய பேரும் மாதிரி வீட்டுக்கு கொண்டு வந்துறியாவ. மாறி ஏதாவது முயற்சி பண்ணணும். இப்படியே தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு பாத்துக்க. இப்பதான் முந்தனத்தை ஆஸ்பத்திரியில கொண்டு வச்சிருக்கான். எனக்கு அந்த மீனாட்சி அக்கா தான் சொன்னாவ.
எம்மா எக்க பயமா இருக்குக்க நம்ம ஊரை நினைச்சா வர வர. முந்தியெல்லாம் நியூஸ் பேப்பர்ல தான் இப்படிப்பட்ட நியூஸ் எல்லாம் கேள்விப்படுவோம். இப்போ நம்ம ஊருக்குள்ளே இப்படி எல்லாம் நடக்கும் பத்தியில.
இப்ப வந்தா அதெல்லாம் சர்வசாதாரணம் ஆயிட்டல சின்ன பொண்ணு. நீ ஏன் இப்படி வாய பிளந்துட்டு இருக்க?
என்னக்கா சர்வசாதாரணம், பயமா இருக்கு. எம்மா எவ்வளவு பார்த்தாலும் கொலகாரி மாதிரிலாம் தெரியுது. நம்மளும் ஏதாவது ஒண்ணு செஞ்சா கொன்னு எடுத்து போட்டுறக்கூடாதுமா.
ஆ ஆ ஒன்னையேவா கொள்ளுவா, நீ கொள்ளாம இருந்தா சரிதான்.
நாலுமுடி இப்பந்தான் உத வாங்கி இருக்குதிய, மாறியும் சவுட்டி தள்ளி விடுவாமா. யார் போன் அடிக்கா? ராணியக்கா தான் அடிக்காவ.
நம்மள எந்திரிச்சு கேப்போம் என்னன்னு.
ஆ ஹலோ ராணியக்கா.
ஆ சின்ன பொண்ணு நல்லா இருக்கியம்மா?
ஆ ஆமாக்கா, நான் நல்லா இருக்கேன். என்ன பண்ணுதிய? ஒரே ஊர் சுத்து வேலை தான். என்னைக்கு வீட்டுக்கு வர மாதிரி ஐடியா இருக்கு?
அவ்வளவுதான் சின்ன பொண்ணு, நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு வந்துரும் பாத்துக்க. ஆமா எல்லாரும் நல்லா இருக்குது இல்ல? பிள்ளைகளும் எங்க ஸ்கூலுக்கு போயிருக்கோ?
ஆமாக்கா ஸ்கூலுக்கு போயிருக்காவ. என்ன குழம்பு இன்னைக்கு?
இறைச்சி குழம்புமா, இறைச்சி குழம்பும் இட்லியும் வச்சா பாத்துக்க. அதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், சாப்பிட்டு இப்பதான் முடிச்சேன். அம்மா பொங்கலுக்கு டோக்கன் தரேன் என்னவல்ல, எனக்கு ஒரு டோக்கன் வாங்குனியா?
இல்ல ராணியக்கா வாங்கல. நான் கேட்டு பார்த்தேனா அந்த பொம்பளை தரைய மாட்டேக்கு. உங்களுக்குள்ளதை மட்டும் வாங்கிட்டு போங்க, வர வேண்டியவங்களுக்கு அவையிலே வந்து வாங்கிடட்டுன்ட்டாவ. அதனால வாங்கலக்கா, நீங்க வந்தாதான் தருவான்னு நினைக்கேன்.
சின்ன பொண்ணு அப்படி இல்லை, இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுக்காத, யார் போனாலும் வாங்கிடலாம் டி.
அப்படியா? ஆ எக்க வசந்தி அக்கா சொல்லியாவ இன்னைக்கு யார் பண்ணாலும் வாங்கிடலாமா அப்படின்னு நான் ஒரு கப்பை எட்டி பாக்கேன், தந்தா வாங்கேன்னு.
ஆ சரி சரி சின்ன பொண்ணு. அம்மா வசந்தி அங்கதான் இருக்காளோ? அம்மாக்கு இங்கதான் இருக்கேன். எப்படி ஊர் சுத்தலாம் எப்படி போவு? ஊர்லாம் எங்க வசந்தி சுத்தினே, சும்மா வீட்டுல தான் இருக்கோம். சொந்தக்காரே வீட்டுக்கு வந்திருக்கோம், இங்க இருக்கோம். வேற எங்க போய் சுத்தி இருக்கு?
ராணியும் கொஞ்சம் வாயா.
ஆ வசந்தி தரவடிக்கேம்மா. ஆ சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேசினா மட்டும் உடனே வச்சிருவாள்வல. என்ன செய்கிறோம் சொல்லு.
இந்த திருச்சியில சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு பத்துக்க, எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
அப்படியே செய்கிறோம். சர்மிட்ட கேட்டியா? சர்மி என்ன சொன்னா?
அவ தான் போயிட்டு வரணும்னே சொன்னது. கல்லணை மாறி வந்துகிட்டு பட்டர்ஃப்ளை பார்க்கு அதெல்லாம் இருக்கு, எங்க போகலாம்?
இந்த பிள்ளைகளும் விளையாடிய மாதிரி பார்க் ஏதாவது இருந்தா கூட்டிட்டு போப்போம்.
ஆ சரி சரி, அப்ப பட்டர்ஃப்ளை பார்க்கே போயிருவோன்னு. ஏதாவது வண்டி இருந்தா ரெடி பண்ணியே.
ஆ சரிப்பா, உனக்கு தான் கஷ்டம் பத்தியே நாங்க வந்ததுல.
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? நானே வீட்டுக்கு யாருமே வரமாட்டேன், கவலை வெறிச்சோடி கிடக்குன்னு நினைச்சேன். நீங்களும் வந்தோடனே இவ்வளவு கலகலப்பா இருக்கு, கஷ்டமெல்லாம் இருக்குமா?
சரி சரி சேகரா, கோவப்படாத. போ, அப்ப ஏதாவது டாக்ஸி மாதிரி இருந்தா ரெடி பண்ணு.
ஆ சரி ராணி, அப்ப எல்லாரையும் கிளம்ப சொல்லிடு.
ஆ சரி சேகரா.